பூனேவில் இருந்து கோவைக்கு ரயில் மூலம் போதை மாத்திரைகள் கடத்தி வந்து விற்பனை. ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது மாத்திரைகள் பறிமுதல் செய்து ஒருவர் கைது. மாநகர தனிப்படை காவல்துறை நடவடிக்கை. கோவை கரும்பு கடை பகுதியில் போதை மாத்திரைகள் விற்பனை நடைபெறுவதாக மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவரின் உத்தரவின் பேரில் துணை ஆணையர் கார்த்திகேயன் மேற்பார்வையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. தனிப்படை காவல்துறையினருடன் கரும்புக்கடை காவல்துறையினர் இணைந்து அந்த பகுதியில் நடத்திய சோதனையின் போது அப்பாஸ் என்பவர் போதை மாத்திரைகள் விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்து மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் பூனே நகரத்தில் இருந்து ரயில் மூலம் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து கோவையில் விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் அவர் மீது ஏற்கனவே போதைப்பொருள் விற்பனை தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்தது. அப்பாஸை மீது வழக்கு பதிவு செய்த கரும்புக்கடை காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதுபோன்று போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் பயன்பாட்டில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர காவல் ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.